முருகா என்றழைக்கவா, முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர் வேலா என்றழைக்கவா, நாம் எப்படி அழைத்தாலும் நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரப்போவது நம்முடைய சொந்த சாமியாகிய கந்தசாமி. இதில் நமக்கு எல்லளவும் ஐயப்பாடு தேவையில்லைங்க. இன்றைய தினம் தை மாதத்தோட தேய்பிறை சஷ்டி திதி. முருகனை வழிபடக்கூடிய மூன்று முக்கியமான தினங்களில் இன்றைய தினம் ஒன்று. வார நாட்களான செவ்வாய்க்கிழமையும் நட்சத்திரங்களில் கிருத்திகை நட்சத்திரமும் திதிகளில் சஷ்டி திதியும் முருகனுக்கு மிகவும் உகந்தவை. இந்த தேய்பிறை சஷ்டியில் நம்ம முருகக் கடவுளை விரதமிருந்து சில பேர் வழிபாடு செய்வதன் மூலம் அவர்களுடைய பிரச்சனைகள் பெரும் அளவில் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைய தினம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஒரு தண்ணீர் வழிபாடு. அதுவும் முருகனை வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய மிக சிறந்த ஒரு வழிபாடு. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், பயம், பதட்டம், துன்பம், கடன் பிரச்சனை, நோய், தோஷங்கள் இவை அனைத்தையும் நீக்கி நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிய வழிபாடு தாங்க இது. இந்த தை மாத சஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப உகந்தது. ஏன் கேட்டிங்கன்னா, இந்த தை மாசத்துல தான் முருகனுக்கு உரிய தைப்பூசம் அப்படிங்கிறது வருது. முருகக் கடவுள் தன்னுடைய அன்னை பார்வதி தேவியிடம் இருந்து சக்தி வேலை வாங்கிய நாளாக தான் இந்த தைப்பூசத்தை நம்ம கொண்டாடுறோம். ஸோ இந்த தைப்பூசம் வரக்கூடிய இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டியில் நாம் அனைவரும் சுத்தபத்தமாக இருந்து இந்த ஒரு வழிபாட்டை செய்தால் முழு பலனையும் நாம் நிச்சயமாக அடையலாம். எந்த ஒரு சின்ன வழிபாட்டை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் உங்களுடைய மனநிலை நேர்மறையானதாக, இந்த வழிபாடு செய்வதன் மூலம் என்னுடைய பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கையே அந்த வழிபாட்டோட பலனை உங்களுக்கு வெகு சீக்கிரத்தில் பெற்றுத்தரும். அப்படி இல்லாமல் எவ்வளோ செஞ்சிட்டேன், இதை செஞ்சு தான் எனக்கு நடக்க போகுதா அப்படின்னு நீங்கள் மனதை ஒரு எதிர்மறையான கண்ணோட்டத்தோடு நீங்கள் எந்த வழிபாடு செய்தாலும், எவ்வளவு பெரிய யாகம் செய்தாலும் அதனால் நமக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. முருகன் நிச்சயமாக என்னை காப்பாற்றுவான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களிடம் இருந்து, அவனை தவிர என்னை வேறு யாரும் காப்பாற்ற முடியாது, நான் அவனுடைய கால்களை இறுக பற்றி கொள்வேன், எந்த சூழலிலும் நான் அவனை விடமாட்டேன் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோடு இருந்தீங்கன்னா நிச்சயமாக இப்போ இல்லாட்டினா கூட ஒரு நாள் உங்களுடைய வேண்டுதலுக்கு விடை கிடைத்தே தீரும். சரி, இன்று இரவு நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம்.
நம்ம செய்ய வேண்டிய இந்த வழிபாடு இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் செஞ்சாலே போதுங்க. மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் எந்த நேரமாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். குறிப்பிட்ட நேரம் எல்லாம் இதற்கு கிடையாதுங்க. இதை நீங்கள் செய்வதற்கு அவசியம் சுத்தபத்தமாக இருக்கணும், தலை குளிச்சிருக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஆனால் தீட்டு காலங்கள் இருக்கக்கூடாது, அசைவம் இன்னைக்கு சாப்பிட்ருக்கக்கூடாது. ஏற்கனவே நிறைய பேர் தைப்பூசத்துக்கான விரதத்தை ஆரம்பிச்சிருப்பீங்க. 48 நாள் விரதத்தை நிறைய பேர் இருக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து அசைவம் சாப்பிடாம தான் இருப்பீங்க. உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க இதை செஞ்சாலே போதுமானது. மற்ற நபர்கள் அசைவம் சாப்பிட்டா கூட பரவாயில்ல. ஸோ ஒரு கிளாஸ் டம்ளர்லேயோ அல்லது கிளாஸ் பவுல்லையோ அல்லது செராமிக் கப்லேயோ நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீர் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்கங்க. உங்களுடைய பூஜை அறையில் முருகன் படத்திற்கு முன்பு அமர்ந்து தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. உங்கள் பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது கஜலட்சுமி விளக்கோ நீங்கள் ஏற்றுவீங்க இல்லையா, அந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. அதற்கு முன்பு நீங்கள் அமர்ந்து ஜஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 மிளகு, அதுக்கப்புறம் 6 கல் உப்பு, இது மட்டும்தான் வேணும். இது அந்த தூள் உப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, சால்ட்டு, அதை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி கல்லுப்பை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். ஏன் இந்த கல்லுப்பு மிளகு ரொம்ப முக்கியம், அதுவும் தேய்பிறை நாட்களில் இந்த வழிபாடை நம்ம செய்வது ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய கோவிலில், அம்மன் கோவில்களிலும் சரி முருகன் கோவில்களிலும் சரி, கொடிமரத்திற்கு முன்பு இந்த உப்பு மிளகை கொட்டி வச்சிருப்பதை நம்ம பார்த்துருப்போம். கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடைகள்லேயே இதை வந்து விற்பாங்க. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கரைந்து போகணும். நிறைய பேர் உடம்புல கட்டி இருக்கும், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருக்கும் பட்சத்தில் அவங்க எல்லாருமே வந்து இந்த உப்பு மிளகு பரிகாரம் செய்வாங்க. இல்லை தீராத ஒரு பிரச்சனை இருக்குது, அது தீர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக முருகர்கிட்ட வேண்டிப்பாங்க, நான் உப்பு மிளகு வாங்கி கொட்டுறேன் அப்படின்னு வேண்டிப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனை தீர்ந்ததுக்கு அப்புறம் உப்பு மிளகு வாங்கி கொட்டிட்டு அவங்க வந்து முருக கடவுளுக்கு நன்றி சொல்லி அன்றைய தினம் அபிஷேகமோ வேற ஏதாவதோ சிறப்பான பூஜைகளோ அவங்க செய்வாங்க. ஸோ அந்த உப்பு மிளகை நம்ம 6 6 எடுத்து வச்சுக்கணும். ஸோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு மிளகு ஒரு உப்பு கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துக்கிட்டு உங்களுடைய பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனை தான் வேண்டிக்கணும் அப்படின்னு எந்தவித அவசியமும் கிடையாது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு மிளகையும் உப்பையும் இந்த தண்ணீரில் போடுங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் உப்பையும் மிளகையும் தண்ணீரில் போடும் பொழுது நான் இப்போ தந்திருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அற்புதமான முருகனுடைய பாடலை வந்து நீங்கள் சொல்லிட்டு இதை நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா, இல்லைங்க எனக்கு அந்த பாடல் சொல்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொரு உப்பும் மிளகையும் நீங்கள் இதில் போடுறது அப்படிங்கிறது நல்லது. ஸோ 6 முறை அந்த பாடலை உச்சரிக்கும் பொழுது இதை போட்டுட்டு நீங்கள் வந்து உச்சரிக்கலாம். இதை மட்டும் நீங்கள் இன்றைக்கி செஞ்சாலே போதுமானது. ஸோ ஒரு டம்ளர் தண்ணீர், 6 கல் உப்பு, அதுக்கப்புறம் 6 மிளகு, இது மட்டும் போதுமானது. இது வந்து பல பிரச்சனைகளை நீக்கும். இதற்கு மேலே நீங்கள் போட வேண்டியது மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிட்டிகை சுக்கு பொடி. இதை மட்டும் நீங்கள் அந்த தண்ணீரில் போடணும். இந்த சுக்கு அப்படிங்கிறது எப்படி நம்ம உடம்பிற்கு நன்மை சேர்க்கிறதோ அதே போலவே நம்முடைய வாழ்க்கைக்கும் நன்மையை சேர்க்கும். நம்முடைய உடம்பில் தேவையில்லாதவற்றை நீக்கி எப்படி வந்து நம்முடைய அந்த ஜீரண மண்டலத்தை அது சரியாக பார்த்துக்குதோ அதே போலவே நம்முடைய வாழ்க்கையில் தேவையில்லாதவற்றை, முக்கியமாக சோம்பேறித்தனம், வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் அவசியம் இந்த சுக்கு வழிபாடு ஏற்கனவே நம்முடைய சேனலில் பல முறை நான் போட்டிருக்கிறேன். அதை வந்து அவசியம் செய்யணுங்க. அந்த சுக்கையும் போட்டுட்டு இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட வச்சிடுங்க. வேண்டிக்கிட்டு என்னென்ன பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தில் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் தீரணும் முருகா அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் இதை போட்டுட்டு மேலே ஒரு சிட்டிகை சுக்கு பொடியும் போட்டுட்டு வச்சிடுங்க. மறுநாள் காலையில் இந்த தண்ணீரை நீங்கள் கால்படாத இடத்துல போய் ஊற்றிடலாம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். இப்போ அந்த பாடலையும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க அந்த பாடலை பாடிட்டும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. இதுதாங்க அந்த பாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.